இப்ப நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துட்டோம். அது வந்து ஒரு லாங் டேர்ம் நோக்கி போற ஒரு டெசிஷனா இருக்கு. சம்டைம்ஸ் வந்து நம்ம அதை மறந்துடுறோம்.
சரிங்க.
அப்படின்றப்ப அந்த டெசிஷனை ரிமெம்பர் பண்ண வேண்டிய ஒரு டாஸ்க்கும் நம்ம ஒரு அதை நம்ம செட் பண்ணிக்கணும்.
ம்.
ஏங்கய்யா?
ம்ஹும்.
அதை நம்ம திரும்ப திரும்ப ஒரு பீரியாடிக்கா அந்த நம்ம அதை ரிமெம்பர் பண்றதையும் நம்ம ஒரு செயலா எடுத்து பண்ணணும். இது ஐயாவோட பத்து கட்டளைகள்னு சொல்லி இருக்குல்லங்கய்யா.
ம்.
அது வந்து ஒரு தடவை படிச்சுட்டு நம்ம அதை மறந்துட்டோம் அப்படின்றப்ப வந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பத்து கட்டளைகள் மறக்கிறப்ப அந்த பத்து கட்டளைகள் கொடுக்குற டைரக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டைலூட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ இப்போ டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனேயும் இந்த பத்து கட்டளைகளை வந்து ஒரு தடவை நினைவுபடுத்திட்டு போனோம் அப்படின்னோம்னா அந்த திருப்பி அந்த டைரக்ஷன்ஸ் கிடைக்குது.
ம்.
ஆஹ் இல்ல ஒரு பீரியாடிக்கா ஒரு மதியானம் இல்லை நைட்டு அந்த மாதிரி அந்த கட்டளைகளை நினைவுபடுத்தும் போது ஒரு டைரக்ஷன்ஸ் கிடைக்குது. ஸோ அது போல நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துட்டோம், அது ரொம்ப லாங் டேர்மா இருக்கிறப்ப அந்த டெசிஷனை நினைவு கூர்றதும் நம்மளுடைய ஒரு வேலையா நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறேங்கய்யா.
ஸோ ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணுறீங்க, டிசைட் பண்ண அப்புறம் அதை ரிமைண்ட் பண்ணணுமான்னு கேட்குறீங்க. ஸோ நோ, அந்த நீங்கள் ஒரு ஒரு கிளாரிட்டியோட எல்லா காம்போனன்ட்ஸையும் இன்க்ளூட் பண்ணிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ரிமைண்ட் பண்ணுறதுக்கான தேவை கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படியே ரிமைண்ட் பண்ணாலும் தப்பும் இல்லை. ஸோ ஆனால் ரிமைண்ட் பண்ணுறதே ஒரு வேலையை வச்சுக்கூடாது. ஒரு நாளைக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் படிக்கணும்னா ரிமைண்ட் பண்ணுறதே செவன் ஹவர்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அப்புறம் படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால நீங்கள் அது ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஒன் வீக்ல ஏதோ ஒரு மோட்டிவேஷன் கம்மியாகும் போது, இல்லை நம்ம நிறைய டிவி பார்க்குறோம், நிறைய ஊர் சுற்றுறோம் அப்படின்னும் போது அப்போ நீங்கள் ரிமைண்ட் பண்ணிக்கலாம்.
நன்றி ஐயா.
நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஒரு கிளாரிட்டியோட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு டெய்லி எயிட் ஹவர்ஸ் படிக்கணும் அப்படின்னு திடீர்னு முடிவு பண்ணீங்கன்னா படிக்க முடியாமல் போகுது. அதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கும். ஒன்று வந்து நீங்கள் இது வரைக்கும் மேக்ஸிமம் படிச்சதே ரெண்டு ஹவர் தான் இருக்கும். திடீர்னு எயிட் ஹவர் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா டக்குலாம் படிக்க முடியாது, உட்காரவே முடியாது ஒரு இடத்துல. ஸோ உங்களுடைய கே நீங்கள் இது வரைக்கும் முன்னாடி பாஸ்ட் என்ன பண்ணீங்க, இப்போ டூ ஹவர்ஸ் தான் இது வரைக்கும் படிச்சிருக்கோம்னா ஓகே இனிமேல் த்ரீ ஹவர்ஸ் படிப்போம் ஒரு டூ வீக்ஸ்க்கு. அதுக்கப்புறம் அதுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுதுன்னா அதுக்கப்புறம் ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் உட்காந்து படிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு கிராஜுவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அண்ட் அப்புறம் எயிட் ஹவர்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு உங்கள் மைக்ரோ ஒரு பர்சனாலிட்டி வந்து ஃபியூச்சரை பற்றிக்காக ஒர்க் பண்ணுது. ஆனால் அது ஃபியூச்சருக்காக வர உயிரோட உயிரோடு இருக்கணும்ல ஃபியூச்சர் வரைக்கும்.
கரண்ட் செல்ஃப், ஃபியூச்சர் செல்ஃப் நல்லா இருந்தா சரி, கரண்ட் செல்ஃப்க்கு அப்போ கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கணும். அப்போ அட்லீஸ்ட் ஒன் ஹவர் நான் டிவி பார்ப்பேன், இல்லை ஒன் ஹவர் ஃப்ரெண்ட்ஸோட பேசுவேன் அப்படின்ற மாதிரி அந்த அந்த மைக்ரோ பர்சனாலிட்டிக்கும் அந்த குழந்தைக்கும் நம்ம சாப்பாடு போட்டாகணும். இல்லை நீ அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நீ என்டர்டெயின்மெண்ட்னா அது பாதி வழியில வந்து அடம் பிடிக்கும். ஒரு மூணு மாசம் கேட்கும். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு பார்த்தா ரெண்டு நாள் மூணு நாள் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றி அப்புறம் நாலாவது நாள் தான் புக்கே முன்னாடியே வந்து நிற்போம். ஸோ அது அதுக்கு வந்து பிடிச்சிடும் உங்களை. ஸோ அதனால உங்களுடைய எல்லா திங்ஸையும் அக்கௌண்ட்டுக்குள்ள எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணணும். நான் பாட்டு எயிட் ஹவர்ஸ் படிப்பேன் இல்லாமல் எயிட் ஹவர்ஸ் படிச்சா எங்கேருந்து ஒன் ஹவர் நான் நான் ஒன் ஹவர் டெய்லி ரீல்ஸ் பார்க்கணும், ஒன் ஹவர் யூடியூப் பார்க்கணும், இல்லை ஒன் ஹவர் நான் படம் பார்ப்பேன் அப்படின்னு அந்த நீடுக்கு நீங்கள் இந்த இடம் கொடுக்கல அந்த பிளான்ல அப்படின்னும் போது அது வேற இடத்துல இடிக்கும். ஸோ அப்போ உங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எடுத்துக்கணும். அப்புறம் படிக்கும் போது முதுகு வலிக்க ஆரம்பிக்கும். அப்போனா நீ ஹெல்த்துக்கும் அப்போ கொடுக்கணும். அப்போ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ அப்போ அந்த எயிட் ஹவர் நீங்கள் பிளான் பண்ணும்போது இதெல்லாம் அக்கௌண்ட்ல எடுத்துக்கணும் உங்களுக்கு. நீ ஏன்னா நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கேட்குற ஒரு குழந்தையும் இருக்கு, ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு குழந்தையும் இருக்கு, ஸோ சோஷியல் ரிலேஷன்ஷிப் பற்றி வச்சுக்கிற ஒரு குழந்தையும் இருக்கு, ஸோ பட் அதே மாதிரி ஃபியூச்சர் செல்ஃபை பற்றி பயப்படுற ஒரு குழந்தையும் இருக்கு. ஸோ அப்போ வந்து இது இவங்களுக்கு எல்லாம் எப்படி நான் ஃபீட் பண்ண போறேன் அப்படின்னு இந்த இந்த எல்லாத்தையும் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்க டெய்லி பிளான் இருக்கணும். ஸோ உங்க டெய்லி பிளான் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு குழந்தைக்கோ ஆறு குழந்தைக்கோ சாப்பாடு போடுற மாதிரி தான் இருக்கணும். நல்லா திருப்தியாக ஒரு நாலு ஹவர் படிக்கணும்னு நினச்சோம், சிக்ஸ் ஹவர்ஸ் படிக்கணும்னு நினச்சோம், ஏதோ ஒன்று பிளான் பண்ணோம், படிச்சு முடிச்சிட்டோம், சூப்பர். அப்புறம் இன்னைக்கு நல்லா விளையாடணும் போய் நல்லா சூப்பர். அதுக்கப்புறம் நல்லா டிவி பார்த்தோம் ஒரு ஒன் ஹவர். அப்போ எண்ட் ஆஃப் the டே வரும்போது உங்களுக்கு அந்த எல்லா குழந்தையும் ஃபீட் பண்ண மாதிரி போனதான் அந்த அந்த டே ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு குழந்தை கத்திட்டு இருக்கும், என்னடா அது படிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னு அப்படின்னு அது கத்த ஆரம்பிச்சிடும். இல்லை நிறைய டிவி பார்க்க அப்புறம் என்னடா நம்ம படிக்காம நம்ம டிவி பார்த்துருக்கிறோம், இதுக்காக வந்தோம் சென்னைக்கு அப்படின்னு போ போடணும் ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா என்னடா இப்படி படிச்சு படிக்கிறோம் ஆனால் நம்ம ஹெல்த் இப்படி டிட்டரேட் ஆகிட்டே இருக்கு, என்ன பண்ண அப்படின்னு மற்ற மைக்ரோ பர்சனாலிட்டிஸும் கத்த ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு அஞ்சு குழந்தை இருக்கு, அஞ்சு குழந்தையும் நம்ம ஃபீட் பண்ணணும், அதோடைய ரெஸ்பான்சிபிள் நம்மளுக்கு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் போடணும். அந்த பிளானை தான் நம்ம டிசைட் பண்ணணும். ஓகே, இந்த பிளானை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் டெய்லி ஃபார் டூ இயர்ஸ் அப்படின்னும் போது அப்போ அது அது பிளான் மாதிரி இருக்கும். இல்லைன்னா அது விஷ் மாதிரி இருக்கும். நான் டெய்லி எயிட் ஹவர்ஸ் படிப்பேன் அப்படின்னு அது விஷாக இருக்கும். அது அந்த விஷ் வந்து எல்லா காம்பனன்ட்ஸையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த பிளானே அந்த எஃபெக்டிவாக இல்லாத போது அது ஆட்டோமேட்டிக்காக ஃபெயில் ஆகிடும். அப்போ ரிமைண்ட் பண்ண வேண்டிய கட்டாயமும் வரும். நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுக்கு என்ன தேவைப்படுது, நான் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், கொஞ்சம் நிறைய நேரம் படிக்கணும், இவ்வளோ தானே. அஞ்சு நீட்ஸ் இருக்கு. இந்த அஞ்சு நீட்ஸை நீங்கள் டெய்லி அரேஞ்ச் பண்ணுவீங்க.
இதுல ஒரே ஒரே ஒரு சின்ன ஒரு தெளிவுயா. அதாவது நமக்கு ஏதோ ஒரு மைக்ரோ பர்சனாலிட்டி நமக்குள்ள இருந்து சவுண்டு விடுது அப்படின்னா அது ஒரு பெயினா நமக்கு காமிக்கும்.
ஆமா.
ஸோ அதுல இருந்து இந்த மைக்ரோ பர்சனாலிட்டிக்கு நம்ம ஃபீட் பண்ணல அப்படின்றத நம்ம ரியலைஸ் பண்ணி ம்.
ஆமா. ஏன்னா பசி அப்படிதானே வருது.
ஆ
நல்லா நல்லா திடீர்னு பார்த்தா வயிற்றுல ஏதோ ஒன்று அன்ஈசினஸ் கிரியேட் பண்ணுது, உள்ள சுருக்கு சுருக்கு குத்துது, பிடிக்குது. ஸோ அப்போதான் நம்ம கவ பெயின்ல தான் கவனிப்போம், திரும்பி பார்ப்போம். இல்லைன்னா ஜாலியாக டிவி பார்த்துனே இருப்போம், இல்லை ஜாலியாக பேசிட்டே இருப்போம். பெயின் மூலமாக தான் அது உங்களுக்கு திருப்பி பார்க்க வைக்கும். ஸோ அப்போ வந்து இப்போ இவ்வளோ நாள் பேசுறதே வேஸ்ட், இந்த ஆள் கூட நீ முதல்ல போய் சாப்பிட்ற வேலையை பாரு முக்கியம்னு சொல்லிட்டு அது பசியை நோக்கி அது எடுத்துட்டு போகும். இந்த அந்த நீ அப்போ அது சோசியலைசேஷன் நீடு வந்து ஆஃப் ஆகிடும், போதும் ஒன் ஹவர் பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு ஹங்கர் நீடு அதிகமாகிடும். ஸோ எல்லா நீடுமே பெயின் மூலமாக ஒரு கிரைசிஸ் கிரியேட் பண்ணும், ஒரு உங்களை ஒரு பள்ளத்துல போடும்.
நன்றி ஐயா.
அது அது சொல்ல அது சொல்ற விஷயம் செஞ்சாதான் அது பள்ளத்துல இருந்து தூக்கி மேலே வெளியே வைக்கும் உங்களை. ஹங்கர் அண்ட் ஃபுட்டு மாதிரி. ஹங்கர் வந்தோடனே அது சாப்பாடு போடுறதா ஹங்கர் வந்து வெளியே போடும். சாப்பிட்ட உடனே அது ஃப்ரீ ஆயிடுச்சு பாருங்க மசில்ஸ்லாம். ஸோ அவங்க பெயின் போயிடுச்சு.
ம்.
அப்போ என்ன சொல்றதுன்னா அது கையை முறுக்குற மாதிரி தான் முறுக்கும் நம்மளை. கையை முறுக்கி நீ நான் செய்ய சொல்ற வேண்டியது செஞ்சுட்டுனா கையை விட்டுறேன், முறுக்கிறதை விட்டுறேன் அப்படின்ற மாதிரி அதை சொல்லுவோம் உங்களுக்கு.
டிஃபரன்ஸ் தெளிவா புரியுதுங்கய்யா. நன்றி ஐயா.